கதை கேட்கலாமா? ஒரு அழகான காடு இருந்துச்சாம். காடு தெரியுமா எல்லாருக்கும்? காட்டுல என்ன இருக்கும்? விலங்குகள் இருக்கும், வேற பறவைகள் இருக்கும், வேற மரம் இருக்கும். கொஞ்சம் வழி விடுறீங்களா? அப்படி செடி கொடிகள் இருக்கும். சூப்பர்டா. ஆனா நம்மளோட காட்டுல ஒரு அழகான ஸ்கூல் இருந்துச்சாம். ஸ்கூல் இருந்துச்சாம். ஸ்கூல்னா யார் யார் இருப்பாங்க? டீச்சர் ஸ்டூடெண்ட் இருப்பாங்களா? பிடி டீச்சர் இருப்பாங்களா? பிடி சார் இருப்பாங்களா? பிடி மேம் இருப்பாங்களா? போதும் போதும். ஓகே ஓகே, எல்லாரும் இருப்பாங்களா? ஏ செக்ஷன் பி செக்ஷன் எல்லாம் இருக்கு. ஓகேவா? நம்ம ஸ்கூல்ல ஒரு டீச்சர் இருக்காங்க. அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் ஒரு க்ளூ கொடுக்கட்டா உங்களுக்கு? அவங்களுக்கு 4 கால் இருக்கும். சிங்கமா? ஒரே ஒரு வால் இருக்கும். கோரிலா, யானை. சரி பசங்களா எல்லாரும் வரிசையில நில்லுங்க அப்படின்னு சொன்னாங்களா. ஏன் தெரியுமா? அன்னைக்கு அவங்க ஸ்கூல்ல பக்கத்துல இருக்க பார்க்குக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு போறாங்களாம். அதனால எல்லாரையும் வரிசலா வர சொன்னாங்களாம். ஆமா, பார்க்ல என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல? ஸ்லைடர் எல்லாம் இருக்கும். அந்த ஸ்கூல்ல அது இல்லைங்கிறதுனால பக்கத்துல இருக்கிற பார்க்குக்கு அவங்கள பிக்னிக் கூட்டிட்டு போறாங்க. ஃபர்ஸ்ட் யார் வந்தானா, நான் தான் முயல், நான் வந்துட்டேன் அப்படின்ச்சான். முயல் எப்படி ஓடும்? வேகமா ஓடும் இல்லையா? அதனால அது அப்படிதான் பேசும். நான் தான் முயல், நான் வந்துட்டேன் அப்படின்ச்சான். அடுத்து யார் வந்தானா, நான் தான் கங்காரு, நான் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னிச்சான். கங்காரு எப்படி போகும்? தாவி தாவி போகும் இல்லையா? சூப்பர். அடுத்து வந்து நான் தான் குயில், ஆஹா ஓஹோ ஏஹோ அப்படின்னு யாரு வந்தா? குயில் வந்துச்சு. குயில் என்ன பண்ணும்? பாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால குயில் வந்துச்சான். கடைசியா யாரு வந்தா தெரியுமா? நான் தான் ஆமை, நான் வந்துட்டேன் அப்படின்னு யாரு வந்தா? ஆமை வந்துச்சான். ஆமை எப்படி போகும்? வேகமா போகுமா? மெதுவா போகும் இல்லையா? அதனால அது பொறுமையா தான் பேசுமா. பசங்களா எல்லாரும் பஸ்ல ஏறுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். எல்லாரும் பஸ்ல ஏறி கொஞ்ச தூரம் போயிட்டு இருந்தாங்களாம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா, மிஸ் நம்ம யாரையும் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு முயல் சொல்லிச்சான்.
ஆமா, யாரை மிஸ் பண்ணிட்டாங்க? ஆமையை மிஸ் பண்ணிட்டு எல்லாரும் பஸ்ல போயிட்டே இருந்தாங்களாம். தூரத்துல ஆமை, ஐயையோ என்னை விட்டுட்டு போயிட்டாங்களே, நான் வேகமா போய் அந்த பஸ்ஸை பிடிக்கணுமே அப்படின்னு ஆமை ஓடி வந்துட்டு இருந்துச்சாம். எப்படி ஆமை ஓடிச்சா? யாராவது ஓடி காட்டுறீங்களா? எங்க ஓடி காட்டுங்க, இங்க வாங்க. சரி ஓடுங்க, அப்படியே நின்னு, அதே இடத்துல நின்னு ஓடி காட்டுங்க. எப்படி ஓடிச்சான் வேகமா? வாவ், வேகமா ஓடிட்டு இருந்துச்சா ஆமை. சூப்பர் சூப்பர், உட்காந்துக்கோங்க. அப்புறம் என்ன பண்ணாங்களாம், திருப்பி பஸ் எடுத்துட்டு வந்து ஆமையை கூட்டிட்டு பார்க்குக்கு போயிட்டாங்களாம். பார்க்ல என்னென்னலாம் இருக்குன்னு நமக்கு தெரியும். ஸ்லைடர் இருக்கும், வேற என்ன இருக்கும், சீசா இருக்கும், ஊஞ்சல் இருக்கும், எல்லாமே இருக்கும். நீங்க போனோடனே என்ன விளையாடணும்னு ஆசைப்படுவீங்க? ஊஞ்சல் விளையாட ஆசைப்படுவீங்க. நீங்க எல்லாருக்குமே ஊஞ்சல் பிடிக்குமா? ஸ்லைடரா இருக்கும். ஓகே. இந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒண்ணு ஒண்ணு விளையாடணும்னு ஆசை இருக்கும் இல்லையா? அப்போ முயல் போய் சொன்னான், மிஸ் நான் போயிட்டு ஸ்லைடர் விளையாடணும் அப்படின்னு சொன்னிச்சான். கங்காரு சொன்னான், மிஸ் நான் போய் ஊஞ்சல் விளையாடணும் அப்படின்னு சொன்னிச்சான். உடனே அவங்க மிஸ் என்ன சொன்னாங்களாம், பசங்களா நான் சொல்றதா நீங்க கேட்கணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்படி என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ஒருத்தருக்கும் அவங்களுக்கு பிடிக்காததை போய் விளையாட சொன்னாங்களாம். உங்களுக்கு பிடிக்காததை செய்ய சொன்னா என்ன பண்ணுவீங்க? கோவப்படுவீங்க, ஆர்வமே இல்லாம பண்ணுவீங்க இல்லையா? ஆக்டிவா இருக்க மாட்டீங்க, விருப்பம் இல்லாம இருப்பீங்களா? சரி ஓகே. அந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்காததை விளையாட சொல்லிட்டு அவங்க மிஸ் என்ன பண்ணாங்களாம், போய் ஒரு மரத்தடியில உட்காந்து புக்கு படிச்சுட்டு இருந்தாங்களாம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தா ஒரே சத்தமா இருக்காம். என்னடா அப்படின்னு அவங்க மிஸ் வந்து பாக்குறப்போ கங்காரு என்ன பண்ணிருச்சான், பார்க்ல டிராம்பலின் இருக்குன்னு தெரியுமா? டிராம்பலின்ல ஏறி ஏறி குதிச்சுட்டு இருக்கான். கங்காரு எப்படி யூஸ்வலா போகும், அதுவே தாவி தாவி தான் போகும். டிராம்பலின் அது எப்படி குதிச்சுதான், ஹைட்டா குதிச்சுதான். மத்தவங்க யாருமே விளையாடவே முடியல. எல்லாருமே என்ன பண்ணாங்களாம், பயந்து போய் ஒதுங்கிட்டாங்களாம். பார்க்ல நீங்க விளையாட போனீங்கன்னா மத்தவங்களுக்கு வாய்ப்பு தருவீங்களா? கொடுப்பீங்களா? இல்ல பக்கத்துல நின்னுட்டு போ, நான் பாட்டுக்கு விளையாடுறேன் அப்படின்னு விளையாடுவீங்களா? வாய்ப்பு தரணும்ல. முயல் என்ன பண்ணுச்சுன்னா ரெண்டு பக்கம் ஊஞ்சலையும் மாறி மாறி அதுவே தாவி தாவிட்டு விளையாண்டுட்டு இருந்ததாம். மத்தவங்க யாருக்குமே வாய்ப்பே தரலையாம். ஆமையும் குயில் என்ன பண்ணுச்சு தெரியுமா, ஸ்லைடர்ல ஏறி இறங்கி ஏறி இறங்கி டயர்டாகி அங்கேயே படுத்து தூங்கிடுச்சுங்களாம். யாருமே எதுவுமே விளையாட முடியலையாம். அப்பதான் அவங்க மிஸ்ஸுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சான், பசங்களை நம்ம வந்து விருப்பம் இல்லாத ஒரு விஷயத்த செய்ய சொல்லியிருக்கோம், அதனாலதான் அவங்க இப்படி பண்றாங்க. பசங்க கிட்ட எதையுமே நம்ம திணிக்க கூடாது. பசங்களா இனிமே நீங்க எல்லாரும் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அப்ப என்ன பண்ணாங்களாம், எல்லாரும் அவங்களுக்கு பிடிச்சத ரொம்ப ஜாலியா விளையாண்டுட்டு ஹாப்பியா திரும்பி ஸ்கூலுக்கு போனாங்களாம். பஸ்ல போறப்ப ஒரு பாட்டு பாடினாங்களாம். சேர்ந்து பாடுறீங்களா? குயில் பாடிச்சான். எல்லாரும் திரும்பி போனாங்க. குயில் எப்படி பாடணும்னு தெரியல உங்களுக்கு? நம்ம குயில் எப்படியா பாடும்?
நாங்க எல்லாரும் நண்பர்கள். ஆஹாஹா, ஓஹோஹோ, ஏஹேஹே. எப்படி பாடும்? கூட பாடுங்க. ஆஹா, ஓஹோ, ஏஹே. நாங்க எப்போதும் ஒத்துமையா இருப்போம். ஆஹாஹா, ஓஹோ, ஏஹேஹே அப்படின்னு பாடிச்சான். அப்ப நானும் பாடட்டுமா? நாங்க எல்லாரும் நண்பர்கள் அப்படின்னு ஆமை பாடங்காட்டியும் ஸ்கூலே வந்துடுச்சாம். அவ்வளவுதான். நன்றி.